அங்கக வேளாண்மை குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுக்கா இராயப்பனூர் கிராம வேளாண்மையாளர் K. முத்து அவர்கள் தரும் யோசனைகள்.
ஒரு அஞ்சு வருஷமாக தொடர்ந்து இயற்கை விவசாயமாக பண்ணிக்கிட்டு வரோங்க. இயற்கை விவசாயத்தில் வந்து பாரம்பரிய நெல் வகைகள் பண்ணிக்கிட்டு வரோம். அதில் வந்து முதல் வருஷத்துலேருந்து நிறையா ரகங்கள் ஒரு ஏழு எட்டு ரகம் வரைக்கும் நம்ம இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது அது எதுக்காகன்னா விஷமில்லாத உணவாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பண்ணிகிட்டு வரோங்க. இது இதை வந்து தொடர்ச்சியாக எல்லோரும் நிறையா பேர் பயன்படணும் அப்படிங்கிறதுனால அரிசியாக நாங்கள் வந்து மாற்றியும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கெல்லாம் தொழில்நுட்பமாக வந்து கள்ளக்குறிச்சியில் இங்கே வர கேவிகே க ஆலசமுத்திரத்துலேருந்து எங்கள் தொழில்நுட்பமும் அதுக்கான பயிற்சியும் நிறையா அவங்க கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல மகசூலும் வருதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களோட இதில் வந்து இராயப்பனூர் உழவர் மன்ற கூட்டமைப்பாகவும் இருக்கிறோம். அது இல்லாத கோமகி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனமாக கள்ளக்குறிச்சியில் இயங்கிட்டு வருது. அதுலேயும் நாங்கள் வந்து உறுப்பினராக இருந்து அதுலேயும் வந்து எங்களோட பொருளை வந்து மதிப்பு கூட்டி அதை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு வரோம். நல்ல வாய்ப்பு எங்களுக்கு அதுவும் அமையுது. பயிர் வகைகள் பார்த்திங்கன்னா நெல் வகையில் தங்க சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் வந்து பூங்கார், கருடஞ்சம்பா, வாசனை சீரக சம்பா, காட்டு யானம் அப்படின்னு எல்லா பல்வே நிறைய ரகங்கள் நெல் வந்து நாங்கள் போட்டு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பாஸ்மதி வெரைட்டியும் அதாவது பண்ணியிருந்தோங்க. முழுசாகவே இயற்கை முறையில் தான் பண்ணுறோங்க. அதாவது நெல் ஓட்டி வயல் ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தக்கா, சணப்பை, பசுந்தாள் உரம் வந்து நிறையா வயலில் வந்து மடக்கி உழுதுட்டு அதுக்கப்புறம் எரு வந்து தொழு உரம் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ பண்ணிவிட்டு இயற்கையாகவே தான் பண்ணுறோம், முழுசாக இயற்கையாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேளாண் துறை மூலிமா கொடுக்குற அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாசியம் பாக்டீரியா அந்த மாதிரி நுண்ணுயிர்களும் பயன்படுத்துகிறோம். அதேமாதிரி மீன் அமிலம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வந்து நாங்களே உற்பத்தி பண்ணி நமக்கு தேவையான இடத்துக்கு தேவையான அளவுக்கு நாங்களே இடத்துக்கு விட்டுக்கிறோம், பயன்படுத்திக்கிறோம். அதுவே இயற்கையாக தான் எல்லாமே. மருந்தடிக்கிற வேலை எதுவுமே இல்லைங்க. இதில் மகசூல் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு வருதுங்க. மகசூலில் வந்து குறையாக வரல. அந்தளவுக்கு தொழில்நுட்பம் தெரிஞ்சதுனால நம்ம மகசூல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குதுங்க அதில். ஆமாம், இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் அப்பா காலத்துலேருந்து. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நார்மலாக ஒரு பாதிக்கு பாதி உரமாகவும் பாதிக்கு பாதி இயற்கையாகவும் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் க நாளடைவில் பார்த்திங்கன்னா இயற்கையாக பண்ணுறது முழுசாக நிறுத்திட்டு எல்லாமே செயற்கையாகவே போயிடுச்சு. உரம் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ உரம் பயன்படுத்துகிற அளவுக்கு மறுபடியும் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா மருந்தடிக்கிற வேலையும் அதிகமாக வந்துடுது. உரம் போட்டு நல்லா பயிர் கருகருன்னு வளர ஆரம்பிச்சதுன்னா உடனே பூச்சி, பூஞ்சானம், நோய் எல்லாமே அதில் வந்து நிறையா இழப்பீடு நிறையா வந்ததுங்க. அதனால தான் அப்புறம் சரி வேண்டாம் வீட்டுக்காக கொஞ்சம் பண்ணலான்னு சொல்லி முதல்ல ஆரம்பித்தோம். அதேமாதிரி அரிசியை வந்து நம்ம கோமுகி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் மூலிமா நாங்கள் விற்பனை பண்ணுறதுனால எங்களுக்கு விற்பனையிலையும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் K. முத்து அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு நான்கு ஆறு மூன்று ஆறு ஐந்து ஒன்பது இரண்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.